போராட்டத்தை அறிவித்த பாமக, பிளவுபட்டு நிற்கும் திமுக, மிகப்பெரிய சிக்கலில் மாட்டி தவிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைனாமல் கார். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை உடனடியாக கொடுக்கலன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைய தினம் அறிவிப்ப வெளியிட்டிருக்கிறார். இதனால் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பும் எட்டியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்கள் முன்னின்று நடத்திய சமூக நீதி போராட்டம் தான் இது நாள் வரைக்கும் உலகளவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய உரிமை போரா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைய தினம் இதுவரைக்கும் காணாத மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று சொன்ன காரணத்தினால எண்பத்தி ஏழு நடந்த போராட்டத்தையும் கடந்து மிகப்பெரிய போராட்டமா இது இருக்கும் என்று கருதப்படுது. அதற்குள்ளாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்து திமுக தப்பிச்சுக்கிட்டா அவர்களுக்கு நல்லது. ஆனால் இதை கடந்து இன்னொரு சிக்கல்லையும் திமுக இப்ப மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் இப்ப போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணிச்சு இன்னைக்கு நேற்று இல்ல ஐம்பது வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறாரு. வன்னியர் சமுதாயம் தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயம். அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கறதுல திமுகவுக்கு என்ன தயக்கம்? திமுக வன்னியர்களை அடிமாடாக நினைத்து வாக்கு வங்கியாக நினைக்கிறதே தவிர அவர்களுக்கான உரிமையை கொடுக்கணும், அந்த மக்கள் படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு போகணும், அவர்கள் ஒரு அதிகாரத்துக்கு வரணும் என்பதை நினைக்கலை என்று திமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அடிமட்ட தொண்டர்கள் அவருடைய முன்னணி தலைவர்கள்ட்டையும் இதை குறித்து வலியுறுத்துறாங்களாம். இப்பயும் திமுக இதுல மௌனம் சாதிச்சதுன்னா இனிமேட்டு திமுக கரவேட்டியை கட்டிக்கிட்டு வீதியில நடந்தோம்னா வன்னியர்கள் விரட்டி விரட்டி துரத்துவாங்க என்றும் திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட வன்னியர்களை, எங்கள் கிராமத்துல இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் பேசவும் தொடங்கி இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய மாற்றமா தான் எனக்கு தோணுது. இது நாள் வரைக்கும் திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் இருநூறுவா கொடுத்தா போதும், முந்நூறுவா கொடுத்தா போதும், நாங்கள் எல்லாம் கலைஞர் வீட்டு கொத்தடிமை என்பது போல இருந்து வந்தாங்க. இப்பத்தான் முதல் முறையாக ஒரு எழுச்சி பிறந்திருக்கு. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைத்தால்தான் தான் வீட்டு பிள்ளையும் வாழ முடியும். இந்த இருநூறுவா காசுக்கும் முந்நூறுவா காசுக்கும் அவன்கிட்ட கொத்தடிமையா கிடந்தா ஸ்டாலின் வீட்டு குடும்பம் தான் வாழுமே தவிர வன்னியன் வீட்டு குடும்பம் வாழாது என்கின்ற புரிதலுக்கு நம் உறவுகள் இப்பதான் திரும்பி இருக்கிறாங்க. இதனால பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாலே அது மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். ஏனால் வீரமிக்க, தீரமிக்க, உணர்வு மிக்க, உயிராக உரிமையை நினைக்கக்கூடிய வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் வன்னியர்கள் பாமகவின் பக்கம் இருக்க, மிச்சம் இருக்கக்கூடிய பத்து சதவீத வன்னியர்கள் திமுகட்டியும் அதிமுகட்டியும் அடிமாடுகளாக இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப மாற தொடங்கி இருக்கு. வருகின்ற காலங்கள்ல வன்னியர் சங்க போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிச்சா நாங்களும் களமிறங்க தயாராக இருக்கிறோம், எங்க புள்ள குட்டியும் படிக்கணும் என்பதற்காகத்தான் ஐயா போராடுறார் என்பதை புரிஞ்சிருக்கிறாங்க திமுக கரவேட்டி கட்டிய வன்னியர்கள். எப்படியோ புத்தி வந்தா சரிதான். இதனாலதான் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய சிக்கலும் ஏற்பட்டிருக்கு. இப்ப ஸ்டாலின் சரியான முடிவெடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்தாருன்னா தப்பிக்கலாம். இல்லைன்னா வன்னியனுக்கு கொஞ்சமாவது சொரணம் இருக்கும்ல, திமுக இருக்கக்கூடிய வன்னியனுக்கு அவன் என்ன அடிமாடா கொத்தடிமையா, கொஞ்சமாவது புத்தி வரும்ல. ஏன்னா நாற்பது வருஷமா போராடுறோம், இருபத்தி ஓரு பேர் செத்து ஒழிஞ்சா வன்னியர்களுக்கு என்று இடஒதுக்கீடை இன்னைக்கும் திமுக கொடுக்கல. இத்தனைக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் சேர்த்து இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா என்கின்ற புரிதல் வன்னியர்களுக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாட்டி திமுக தப்பிக்கணும்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வருகின்ற கல்வியாண்டிற்குள்ளாக வழங்கினால் தப்பிக்கலாம். இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பீங்க. உறு உறுதியாக திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் கரவேட்டியை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில வருவதற்கும் தயாராகி இருக்கிறாங்க என்பதை எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். நன்றி.